ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஐம்பொனில் நிறைய கலெக்ஷன் வந்து போஸ்ட் பண்ணிட்டே தான் இருக்கோம். இன்றைக்குமே வந்து சூப்பரான ஐம்பொன் பேங்கிள்ஸ் தான் போஸ்ட் பண்ண போகிறோம். இது வந்து பியூர் ஐம்பொன் பேங்கிள் வித் ஸ்டோனோட வருதுங்க. இதில் வந்து ரூபி வித் ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸோடு வருது. ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ இந்த மெட்டீரியல் பற்றி ஆல்ரெடி நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். நியர்லி வந்து ஒரு 15 to 15 days பக்கமாக இந்த பிரேஸ்லெட் ரெகுலராக வேர் பண்ணிட்டே இருக்கேன். ஒன்றுமே ஆகாதுங்க, அப்படியே தான் இருக்கும். சேம் மெட்டீரியலில் பண்ண பேங்கிள் தான் இது. இதில் வந்து 24, 26, 28 and 210 sizes கூட அவைலபிளாக இருக்குங்க. ரொம்ப அழகாக இருக்கும். இதில் ஸ்டோன் வச்சுருக்குங்க. ஸ்டோன்ஸ் வந்து உங்களுக்கு அவ்வளோ சீக்கிரம் விழவே விழாது. ஸோ நல்ல ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில் கொடுத்துருக்கோம். இந்த ஒரு பியூர் ஐம்பொன் பேங்கிள்கான கோட், ப்ரைஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். டிஸ்கிரிப்ஷன் செக் அவுட் பண்ணி பாருங்கள். ப்ராடக்ட்கான லிங்க்குமே உங்களுக்கு அதில் வரும். ஸோ லிங்க்கை டச் பண்ணி டைரெக்டாக நீங்கள் வெப்சைட்லேயும் அண்ட் கோட் யூஸ் பண்ணி டேரெக்டாக வாட்ஸ்அப்லேயுமே புக்கிங் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு பேங்கிள்ஸ் இது வந்து பியூர் ஐம்பொன் பேங்கிள்ங்க. வேணுங்கிறவங்க புக்கிங் பண்ணிக்கோங்க. ரெகுலராக நீங்கள் வேர் பண்ணிக்கலாம்.